அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் அகிலம் அனைத்து படைத்து அரசாட்சி செய்கின்ற ஏக நாயகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே செலுத்துகின்றேன். அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். முதல்ல நான் என்னை பற்றி சொல்றேன். என்னுடைய பழைய பெயர் வந்து அருண்குமார். நான் இந்து குடும்பத்தில் நான் பிறந்தேன். நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது என்னுடைய கல்லூரி நண்பர் அவர் மூலமாக நான் முதலில் நான் வந்து கிறிஸ்துவத்தை நான் ஏற்றுக்கிட்டேன். என்னுடைய 19 வயசுல, என்னுடைய 19 வயசுலேருந்து 25 வயசு 7 வருஷமாக நான் பைபிள் வந்து படித்தேன். படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பைபிளை படிக்கும்போது எனக்கு வந்து டிரினிட்டி பற்றி வந்து சில குழப்பங்கள் இருந்துச்சு. அதுக்காண்டி இறைவனிடம் வந்து ஒரு 6 மாதங்களாக மன்றாடினேன். கண்ணி விட்டு அழுது ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இறைவனுடைய மிகப்பெரிய உதவியால் எனக்கு குரான் கிடச்சி. இப்போ பைபிளும் குரானையும் நான் படித்து நான் வந்து இறுதியாக என்னோட 25 வயசுல நான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டேன். நம்ம இஸ்லாம் ஏற்றுக்கொண்டு ஒரு 12 வருடங்கள் ஆகிவிட்டது. இப்போ இந்த உரை என்பது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்களுக்காக நான் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி. அதனால கிறிஸ்துவ சகோதரர்கள் வந்து இந்த உரையை வந்து கவனமாக கேட்டுக்கொண்டு நான் கேட்டுக்கிறேன். முதலில் இறைவன் மன்னிக்கவே முடியாத ஒரு பாவம் அது என்ன? பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவம் அது என்ன? கொலை செய்வதா இல்லை விபச்சாரம் செய்வதா? இறைவன் மன்னிக்க முடியாத ஒரு பாவம் வந்து பார்த்தீங்கன்னா இணை வைப்பு. இணை வைப்பு என்பது இறைவன் அல்லாத ஒன்றை கடவுளாய் எடுத்து வணங்குவது. அது ஒரு வானவராக இருக்கலாம், இல்லை ஒரு மனிதராக இருக்கலாம், அல்ல இறைவன் படைத்த படைப்பான சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களாக இருக்கலாம். இறைவன் அல்லாத ஒன்றை நம்ம இறைவன் சொல்லி எடுத்து இறைவனுக்கு இணையாக ஒன்றை வைத்து வணங்குவது இறைவன் மன்னிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு பாவம். அதான் பாவத்திலேயே முதன்மையான பாவம் அந்த பாவம் தான். அந்த பாவத்தை வந்து இறைவன் வந்து மன்னிக்கவே மாட்டான். அந்த பாவம் செய்து மரணிச்சோம்னா இறைவன் மன்னிக்கவே மாட்டான். அதனாலதான் மோசே தீர்க்கதரிசிக்கு வந்து இறைவன் கொடுத்த 10 கட்டளைகளில முதல் கட்டளையை வந்து என்னன்னா, அந்த கட்டளைகளை நான் வந்து வாசிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கின்ற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பேன் அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. மோசே தீர்க்கதரிசி கொடுக்கப்பட்ட 10 கட்டளைகள்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா யாத்திராகமம் அதிகாரம் 20, 20லிருந்து 1ல இருந்து 17 வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். அதுல வந்து 4வது வசனம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சுரூபத்திலும் யாதொரு விக்கிரகத்தாயிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
மேலும் நீ அவை நமஸ்கரிக்கவும் வேண்டாம், சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமங்களை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கனா இருக்கிறேன். இந்த வசனத்தை நம்ம படிக்கும் போது இறைவனுக்கு இணை வைக்கிறது என்பதுதான் பாவங்கள்லேயே மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து மன்னிக்கவே மாட்டான். அந்த கிறிஸ்துவ சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறைவனுக்கு இணை வைக்கிற இந்த இந்த 10 கட்டளையில இந்த கட்டளையை வந்து அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதை வந்து பெருசுப்படுத்த மாட்டாங்க. ஏனென்றால் இந்த கட்டளைகள் வந்து நம்ம ஏற்றுக்கொண்டால் இயேசு வந்து கடவுளாக காட்ட முடியாது என்ற ஒரு காரணத்தினால்தான் இந்த கட்டளையை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பெரிதுபடுத்த மாட்டாங்க. நம்ம கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கிறிஸ்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து திருத்துவமாக இருக்கிறார் என்று நம்புகிறார்கள். ஆனா இஸ்லாமியர்கள் வந்து இறைவன் வந்து திருத்துவமாக இல்லை, இறைவன் வந்து தனித்தவன் தான் என்று நம்புகிறார்கள். இதுதான் கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அந்த திருத்துவம் என்ற கோட்பாடு எப்ப வந்தது? திருத்துவம் என்ற கோட்பாடு வந்து யார் கொண்டு வந்தாருன்னா பவுல். இயேசு வந்து பரலோகத்துக்கு சென்ற பின்னாடி பவுல் என்ப ஒருவரால் தான் திருத்துவம் என்ற கோட்பாடு கொண்டு வரப்பட்டது. நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும், பவுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்கதரிசியா, ஒரு நோவாவை போன்று மோசேயை போன்று ஒரு தீர்க்கதரிசியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. பவுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்கதரிசியும் கிடையாது. அது அல்லது இயேசு கூட இருந்த 12 சீடர்களில் ஒருவராக இருந்தாரா அப்படின்னு பார்த்தோன்னா அதுவும் கிடையாது. இப்ப பவுல் என்பவர் ஒருத்தர் மூலமாக தான் புதிய ஏற்பாடு புத்தகம் வந்து எழுதப்பட்டது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாரு, ட்ரினிட்டி என்ற கான்செப்டை வந்து புதிய கான்செப்டை வந்து புதுசாக கொண்டு வந்து மக்களை வந்து வழிகெடுத்துட்டாரு. சைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பவுல் மூலமாக அதிகமான மக்களை வந்து தவறான வழிகாட்டில வந்து செலுத்திட்டான். நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும், இறைவன் வந்து உண்மையிலே திருத்துவமா இருந்திருந்தாருன்னா அதை யார் சொல்லியிருக்கணும், டிக்ளேர் பண்ணியிருக்கணும்? ஆதாம் சொல்லியிருக்கணும், நோவா சொல்லியிருக்கணும், மோசஸ் சொல்லியிருக்கணும், ஆபிரகாம். எந்த தீர்க்கதரிசிகளும் வந்து சொல்லாத ஒரு விஷயத்தை வந்து பவுல் சொல்றாருன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சைத்தான் மூலமாக தான் மக்களை வந்து வழிகெடுக்கப்பட்ட வந்து விஷயம் என்பதை வந்து நம்ம தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருக்குறான்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரினிட்டியை பத்தி வந்து தெளிவாக வந்து சில வசனங்கள் வந்து சொல்லியிருக்கு. அதை வந்து நான் இப்ப வந்து உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். அல் குர்ஆன் வசனம் 5வது அதிகாரத்துல 73வது வசனம். நிச்சயமாக அல்லாஹ் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி ஆகிய மூவரில் ஒருவர்தான் என்று கூறியவர்கள் மெய்யாகவே நிராகரிப்பர் ஆகிவிட்டார்கள். ஏனென்றால் ஒரே ஒரு இறைவனை தவிர வேறு இல்லவே இல்லை. ஆகவே அவர்கள் இவ்வாறு கூறுவதிலிருந்து விலகிக் கொள்ளாவிட்டால் அவர்கள் அல்லாஹ்வை நிராகரிப்பவர்களை துன்புறுத்தும் வேதனை நிச்சயமாக வந்து அடையும். மேலும் அல் குர்ஆன் வசனம் 4வது அதிகாரத்தில் 171வது வசனம். வேதத்தை உடையவர்களே, உங்கள் மார்க்கத்தில் நீங்கள் அளவு கடந்து சென்று விடாதீங்க. இங்க வேதத்தை உடையவர்கள் யாரை சொல்லணும்னா யூதர்களையும் கிறிஸ்தவர்களும், அவங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டது. உங்களுடைய மார்க்கத்தில் நீங்க அளவு கடந்து நீங்க சென்று விடாதீர்கள். மேலும் அல்லாவை பற்றி உண்மையை தவிர வேற எதுவும் கூறாதீங்க. அல்லாவை பத்தி உண்மையை சொல்லுங்க, பொய்யை சொல்லாதீங்க. இறைவன் வந்து தனித்தவன் தான், டிரினிட்டி என்ற புது கான்செப்டை நீங்க சொல்லாதீங்க. நிச்சயமாக மரியமுடைய மகன் மகிஷ், அதாவது இயேசு, அல்லாஹ்வுடைய ஒரு தூதன் தான். அவனுடைய மகன் அல்ல, அவனுடைய குன் என்று மாக்கால் அவர் பிறந்தவராகவும் இருக்கிறார். அவரும் மற்ற மனிதர்களை போன்ற இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு ஆத்மா தான். இயேசு வந்து பாத்தீங்கன்னா இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு ஆத்மா, இறைவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்ட ஒரு ஆத்மா. ஆகவே அல்லாஹ்வையும் அவனை தூதர்களையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். கடவுள்கள் மூவர் என்று கூறாதீர்கள். இவ்வாறு கூறுவதை விட்டும் நீங்கள் விலகிவிடுங்கள். அவ்வாறு செய்வது உங்களுக்கு மிக்க நன்று. மேலும் அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சந்ததிகளை விட்டும் மிக பரிசுத்தமானவன். வானங்கள் பூமி இவைகள் இருப்பவை அனைத்தும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு, இயேசுக்கு வந்து கிடையாது. இந்த வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிரினிட்டி என்பது கிடையாது என்பதை பற்றி வந்து குர்ஆன் வந்து தெளிவாக சொல்லப்படுது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் மிகவும் கோபத்தோட கிறிஸ்துவ மக்களை பார்த்து வந்து இந்த வசனத்தை வந்து இறக்கணும். அந்த குர்ஆன் வசனங்கள், அல் குர்ஆன் வசனம் வந்து 5வது அதிகாரத்துல 17வது வசனம் நம்ம பார்க்கிறோம். எவர்கள் மரியமுடைய மகன் மகீஸ் அல்லாதான் என்று கூறினாரோ அவர்கள் நிச்சயமாக நிராகரிப்பவர்களாக இருக்கின்றனர். ஆகவே நபியை நீ கூறுவீராக, மரியமுடன் மகீஸையும் அவருடைய தாயையும் உலகில் உள்ள அனைவரையும் அல்லாஹ் அழித்துவிட கருதினால் அவர்களை தடுக்க எவரும் சிறிதேனும் சக்தி பெறுவார். ஆர்சி நம்ம கிறிஸ்துவத்துல வந்து நிறைய பிரிவு இருக்கு. அதுல வந்து ஆர்சி பிரிவினர் வந்து அன்னை மரியாதை வந்து கடவுள் சொல்லி வணங்குறாங்க. அவங்க மூலமாக நம்ம வணங்குறாங்க. அல்லாஹ் வந்து சொல்றான், நீங்க வந்து அன்னை மரியாதை வணங்குறீங்க, இயேசுவை வணங்குறீங்க, நான் தான் என்னுடைய படைப்பு தான் ரெண்டு பேருமே. நான் வந்து அன்னை மரியாதை அழிக்கணும்னு நினைக்கிறேன், இயேசுவையும் அழிக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம உலகில் உள்ள அனைத்தையும் அழிக்கணும்னு நினைக்கிறேன். யாரு வந்து தடுத்து நிறுத்த முடியும்? அப்படி அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் கோபத்தோட வந்து இந்த வசனத்தை வந்து இறக்கியிருக்கான். இறைவன் வந்து தனித்தவன் என்பதை வந்து பாத்தீங்கன்னா திருத்துவம் என்பது கிடையாது என்பதை இந்த வசனங்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். இயேசு வந்து யாரு, இயேசு பற்றி யாரு, அதை வந்து பத்தி நம்ம பார்க்க போறோம். இயேசுவின் உதாரணம் அல்லாஹ் சொல்றான் குரான்ல, இயேசுவின் உதாரணம் வந்து ஆதாமின் உதாரணத்துக்கு ஒப்பா இருக்கு. ஆதாமினை வந்து பாத்தீங்கன்னா தாயும் இல்லை தந்தையின்றி படைத்தான். இயேசு வந்து பாத்தீங்கன்னா தந்தையின்றி படைத்தான். ஏன் வந்து கிறிஸ்துவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இயேசுவை கடவுள்னு சொல்றாங்க அப்படின்னா கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இயேசு வந்து தந்தையெல்லாம் பிறந்தாரு, மிகப்பெரிய அற்புதம், அதனாலதான் நான் இயேசு வந்து கடவுள்னு சொல்றோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுதான் அல்லாஹ் வந்து சொல்றான், நீ இயேசுவை நீ கடவுள்னு சொல்றீங்களே, தந்தை இல்லாம பிறந்தேன், நான் ஆதாமை வந்து தந்தை இல்லாம தாயும் இல்லாம படைச்சேன், அப்புறம் வந்து நீ ஆதாமைன்னு கடவுள் சொல்லணும். அதே மாதிரி தான் ரெண்டு ஆதாமுடைய இயேசுடைய உதாரணம் வந்து ஆதாமின் ஒரு உதாரணத்துக்கு ஒப்பா இருக்கு அப்படி வந்து அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இயேசு வந்து பாத்தீங்கன்னா தன்னை கடவுள் என்று சொல்லியிருக்காரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இயேசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்னை நல்லவர் என்று சொல்ல கூட அவர் வந்து விரும்பவில்லை. மார்க்கு 10:18 வந்து நம்ம வாசிக்கிறோம். இயேசு அதுக்கு இயேசு என்னை நல்லவன் என்று சொல்வானேன், தேவன் ஒருவரை தவிர நல்லவர் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து அவர் இயேசு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், நல்ல போதகரே நல்ல போதகரே நில்லுங்க அப்படின்னு வந்து சொல்லும் போது இயேசு என்னை போய் ஏன் நல்லவன் சொல்ற, பிதா ஒருவரை தவிர நல்லவர் யாரும் என்று இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவரை வந்து நல்லவன் என்று சொல்வதை கூட இயேசு விரும்பவில்லை. அப்படி இருக்கும்போது கடவுள் என்று சொன்னா அவர் விரும்புவாரா? அது மட்டும் இல்லாம இன்னொரு வசனத்தை நம்ம பாக்குறோம். இயேசு வந்து தன்னை கடவுள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரான்னு பார்த்தோன்னா கிடையாது. ஆனா மாறாக வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை வணங்கினால் நரகத்துக்கு போயிருவீங்க அப்படின்னு வந்து தன்னை கடவுள் இல்லை என்பதை வந்து பைபிள்லேயே வந்து தெளிவான அத்தாட்சி இருக்கு. தன்னை வணங்கக்கூடாது என்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா பைபிள்லேயே வந்து வசனங்கள் இருக்கு. அந்த வசனத்தை நான் படிக்கிறேன் கேளுங்க.
மத்தேயு சுவிசேஷ வசனம் 7வது அதிகாரத்துல 21ல இருந்து 23 வரைக்கும் நம்ம படிச்சோம்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். யார் வந்து பரலோகத்தில் இருக்கின்ற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பேன் அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதில் பிரவேசிக்க மாட்டான். இந்த வசனம் வந்து தெளிவா இருக்கு. யார் வந்து பரலோகத்தில் இருக்கிற பிதாவை கடவுள்னு சொல்லி வணங்குறவன் தான் சொர்க்கத்துக்கு போக முடியுமே தவிர, என்னை நோக்கி கடவுள், கர்த்தானா கடவுள், இங்கிலீஷ் பைபிள்ல பார்த்தா காடுன்னு இருக்கும். இப்ப யாரு வந்து இயேசு கடவுள்னு சொல்லி வணங்குறவங்க சொர்க்கத்துக்கு போகவே முடியாது என்ற வசனத்தை வந்து தெளிவாக இயேசு வந்து சொல்லியிருக்காரு. மத்தேயு சுவிசேஷ வசனம் 7வது அதிகாரத்தில் 21வது வசனம். மேலும் அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, அல்லது உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்திலே அநேக அற்புதம் செய்தோம் அல்லவா என்று என்பார்கள். அதுக்கு இயேசு வந்து என்ன பதில் சொல்வாருன்னா, அப்போது நான் ஒரு காலம் உங்களை அறிய மாட்டேன், அக்கிரமக்காரங்களை என்னை விட்டு நீங்கள் அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று சொல்வார். இயேசு வந்து பாத்தீங்கன்னா இந்த வசனங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேல நடக்கக்கூடிய வசனம். கீழே உள்ள வசனங்கள் வந்து 22 23 வந்து பாத்தீங்கன்னா 7வது அதிகாரத்துல 22 23 ஜட்ஜ்மெண்ட் டேல வந்து அல்லாஹ் வந்து விசாரணை பண்ணுவான். இயேசுக்கு வந்து விசாரணை நடக்கும். இயேசுவை பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் வந்து கேட்பான், நீ அன்னை மரியாள் மகன் இயேசுவே, நீ உன்னையும் உங்கள் தாயையும் கடவுளாய் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட நீ போதிச்சியா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு வந்து இயேசு சொல்வாரு, இயேசு யா அல்லாஹ், நான் வந்து இந்த மாதிரி நான் சொல்லவில்லை, நான் வந்து பூமியில வந்து நான் எப்படி போதிச்சேன் என்பதை நீங்க கண்காணிச்சு தான் இருந்தீங்க. நான் என்னையும் வணங்கணும்னு சொல்ல, எங்க அம்மாவையும் வணங்கணும்னு சொல்லலை, நான் வந்து என்ன போதிச்சேன்னா உன்னையும் மட்டும் தான் வணங்கணும்னு சொன்னேன் அப்படி வந்து அவர் வந்து இயேசு வந்து சொல்லுவார். அந்த வசனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பைபிள்லயும் இருக்கு, அந்த குரான்லயும் வந்து இருக்கு. அந்த குரான்ல வந்து என்ன வசனம் என்பதை நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. அல் குரான் வசனம் வந்து 5வது அதிகாரத்துல 116 117 நம்ம படிச்சோம்னா இயேசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசனங்களை வந்து நம்ம சொல்லியிருப்பாரு. அடுத்து இயேசு வந்து சுயமா பேசியிருக்காரா அப்படின்னு வந்து பைபிள்ல நம்ம படிச்சோம்னா தெரிஞ்சுக்கலாம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் எதுவும் சுயமா செய்யவில்லை, நான் கேட்கிறபடி நியாயம் தீர்க்கிறேன், என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானபடி நான் தேடியமையால் என் தீர்ப்பு நியாயமாக இருக்கிறது. யோவான் சுவிசேஷ வசனம் 5:30. மேலும் வந்து யோவான் வந்து 1:18 நம்ம சொல்லலாம், தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. மேலும் யோவான் 14:24 நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையது இல்லாமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதா இருக்கிறது. இயேசு வந்து பாத்தீங்கன்னா எதையும் சுயமா செய்ய முடியாது. பிதா என்ன கட்டளை விட்டாரோ அதைப்படி தான் வந்து இயேசு வந்து செய்ய முடியும். இந்த வசனங்கள் வந்து நம்மளுக்கு விளக்குது. மேலும் இயேசுக்கும் பிதாவுக்கும் வந்து ஈக்குவல் பவர் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இப்ப வந்து ட்ரினிட்டி என்பது உண்மைனா பிதாவுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அது அனைத்துமே இயேசுக்கு இருக்கணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா உலகம் அழியக்கூடிய நாள் வந்து பிதாவுக்கு மட்டும் தான் தெரியும், இயேசுக்கு வந்து தெரியாது. அந்த உலகம் அழியக்கூடிய நாள் ஜட்ஜ்மெண்ட் டே பிதாவுக்கு மட்டும் தான் தெரியும், அந்த இயேசுக்கு தெரியாது. அப்படி என்பது ஒருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் தெரியுது, இன்னொரு ஆளுக்கு தெரியல அப்படின்ற போது எப்படி ரெண்டு பேரும் மூணு பேரும் ஒன்றா ஆக முடியும் என்பதை நம்ம பார்க்கலாம். அந்த நாள் அந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கு சுவிசேஷ வசனம் 13வது அத்தியாயத்துல 32வது வசனம், அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவரை தவிர மற்ற எவரும் அறியார், பரலோகத்துள்ள தூதர்களும் அறிய மாட்டார்கள், குமாரனும் அறிய மாட்டார். இப்ப இந்த வசனத்தை நம்ம படிக்கும் போது உலகம் அழியக்கூடிய நாள் வந்து இயேசுக்கு தெரியாது. அந்த அப்படின்னு இருக்கும்போது இயேசுவும் பிதாவும் எப்படி ஒன்னா இருக்க முடியும்? மேலும் பாலினங்கள் அடிப்படையில யெகோவா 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 நம்ம யெகோவான்னு சொல்றோம்ல, அதான் அல்லான்னு சொல்லுவோம். அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா எந்த பாலினமற்றவன். ஆனா இயேசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண், இயேசு வந்து ஒரு மனிதர். அப்படின்ற போது பாலினமற்றவனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குமா? யோசிச்சு பார்க்கணும். இறைவன் வந்து எந்த பாலினமற்றவன், இயேசு வந்து ஒரு ஆண். பிரபஞ்சத்தையும் படைத்த இறைவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதரோ ஒரு வானவரோ கிடையாது. இயேசு வந்து ஒரு மனிதர், ஒரு ஆண். பாலினம் என்ற அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து வேறுபடுகிறது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இயேசு என்பது வேறு, பிதா என்பது வேறு என்பதை வந்து நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இயேசு வந்து எனக்கு பின்னாடி வந்து ஒருத்தர் வருவாரு, தேற்றவாளன் ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த தேற்றவாளன் வந்து யார் அப்படின்னு வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, பைபிள்லையும் குரானையும் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அந்த தேற்றவாளன் என்பது யார்? அவர் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள் என்ன சொன்னாங்க, பரிசுத்த ஆவி தான் தேற்றவாளன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வசனத்துல பைபிள்ல என்னென்ன வசனங்கள் சொல்லியிருக்கு, தேற்றவாளனை பற்றி என்ன வசனங்கள் சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம வந்து இந்த பைபிள் எடுத்து நம்ம படிச்சோம்னா அந்த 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 வசனங்களை வந்து படிச்சு காட்டுறேன் தேற்றவாளனை பற்றி. யோவான் 16 அதிகாரத்துல 7வது வசனம் 7ல இருந்து படிக்கிறேன், கேளுங்க. நான் உங்களுக்கு உண்மை சொல்கிறேன், நான் போகிறது உங்களுக்கு புரோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவனாயில் அவரை நான் உங்களிடத்தில் அனுப்புவேன். அடுத்து அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசப்படியானாலே பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு என் பிதாவிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாயந்தீர்க்கப்பட்டதினாலே நியாயத்தீர்ப்பை குறித்தும் அவர் கண்டித்து உணர்த்துவார். இந்த வசனங்களை நம்ம படிக்கும் போது நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு குறிக்கிறது? பரிசுத்த ஆவின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சல், நம்ம ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, அவங்க கேப்ரியல்னுவாங்க. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவி இப்போ வந்து உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதரை தான் குறிக்குது. இயேசுக்கு பின்னாடி வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் தான், ஒரு ஹோலி ஸ்பிரிட்லாம் கிடையாது என்பதை வந்து தெளிவாக இருக்கு. ஏன்னா கண்டித்து இயேசு, நான் நிறைய கிறிஸ்துவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், இயேசு வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு பின்னாடி வந்து ஒருத்தர் வரான்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உலக மக்கள் அனைவருக்குமாக அனுப்பப்பட்டவரா இல்ல கிறிஸ்துவர்களுக்கு மட்டும் அனுப்பப்பட்டவரா அப்படின்னு வந்து நிறைய கிறிஸ்துவர்கிட்ட நான் கேட்கும் போது அந்த கிறிஸ்துவ எல்லாரும் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, உலக மக்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்டவர். அப்ப வந்து நீங்க ஹோலி ஸ்பிரிட்னு சொல்றீங்களே, அந்த ஹோலி ஸ்பிரிட் வந்து பாத்தீங்கன்னா எங்களை இஸ்லாமியர்கள்ட்ட வந்து எதை பத்தியும் சொல்லவே இல்லையே. இஸ்லாமியர்களுக்கு தெரியாது ஹோலி ஸ்பிரிட் பத்தி, இந்துக்களுக்கும் தெரியாது. அப்புறம் எப்படி உலக மக்கள் அனுப்பப்பட்டவராக இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாம இன்னொரு நான் கேள்வி கேட்டேன், அந்த நீங்க இயேசுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த தேற்றவாளை வந்து இயேசு போதிக்காத என்ன புதிய விஷயத்தை அவர் போதிச்சிருக்காரு, இயேசு சொல்லாத நிறைய என்ன விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க ஒண்ணுமே இல்லை, இயேசு அதை ஒண்ணுமே சொல்லலை அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முகமது நபி, இந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரியது. இயேசு சொல்லாத அநேக விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிச்சிருக்காரு. ஒரு மனிதன் வந்து காலையில தூங்கி எந்திரிச்சில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்களை எப்படி செய்யணும் என்பதை வந்து தெளிவாக போதிச்சிருக்காரு. சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும், தண்ணி குடிக்கும்போது எப்படி சாப்பிடணும், எப்படி குடிக்கணும், இப்ப யூரின் போனா கழுவணும், இதுல இப்படி இயேசு சொல்லாத நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ஜின்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சொர்க்க நரகத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எப்படி உலகம் அழியும் அதை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இயேசு போதிக்காத நிறைய விஷயங்கள் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லியிருக்காங்க. பரிசுத்தாவி வந்து வந்து இந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்தை வந்து உலக மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யல. இப்ப ஆகலாம் இந்த வசனத்தின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், இது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து குறிக்கூடிய வசனம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வசனத்தை நான் படிக்கிறேன். மேலும் இன்னும் அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கிறது, அவரை நீங்கள் வந்து இப்போது தாங்க மாட்டீங்க. மேலும் வந்து என்ன சொல்லிருக்காரு முஹம்மது இயேசு வந்து என்ன சொல்லிருக்காருன்னா, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு, இப்ப சொன்னா நீங்க வந்து தாங்க மாட்டீங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களை குறிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இப்ப வந்து அந்த காலத்து மக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு நேரம் தொழுக முடியுமா அவங்களால? இப்ப முஹம்மது நபி காலத்துல உள்ள மக்களுக்கு தான் கடமையாக்கப்பட்டது 5 நேரம் தொழுகை, ரமலான நோன்பு வைக்கிறது கடமையாக்கப்பட்டது. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்து மக்களால செய்ய முடியாது. அதனாலதான் வந்து சொல்லியிருக்காங்க இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு போதிக்க வேண்டியதுக்கு இப்ப நீங்க செய்ய மாட்டீங்க. அதனால ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவன் வந்து இறை தூதர்களை அனுப்புறான். அந்தந்த காலகட்டத்தில் மக்களுக்கு தகுந்த மாதிரி இறை தூதர்கள் அனுப்புறான். அந்த மாதிரி சட்டங்களும் அந்த காலத்தில் மக்களுக்கு தகுந்த மாதிரி சட்டங்கள் கொடுக்கப்பட்டது. இந்த காலத்துல தகுந்த மக்கள் முஹம்மது நபி காலத்துக்கு பின்னாடி வந்த காலத்தில் மக்களுக்கு சட்டங்களும் மாற்றப்பட்டது. இது இப்ப விஷயங்களை தாங்க மாட்டேங்க அப்படின்னா என்னன்னா, கொலை செஞ்ச விபச்சாரம் செஞ்சா, கல்யாணம் முடிக்காத விபச்சாரம் செஞ்சா என்ன பண்ணோம், கல்யாணம் முடியா 100 கசையடி அடிக்கணும். இதை கல்யாணம் முடிச்சு விபச்சாரம் செஞ்சா கல்லால் அடிச்சு கொல்லணும். இதெல்லாம் சட்டங்கள். இயேசுக்கு பின்னாடி வந்து முஹம்மது நபி மூலமா சட்டங்கள் மாற்றப்பட்ட இந்த சட்டங்கள்லாம் அங்க இந்த காலத்துல மக்களுக்கு வந்து பொருந்தாது. அதனாலதான் நான் அதெல்லாம் இயேசு வந்து சொல்லியிருக்காரு, இந்த விஷயங்களை வந்து நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது மூலம் அந்த வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கக்கூடியது என்பதை நம்ம தெளிவாக நம்ம பார்க்கலாம். பைபிள்ல வசனம் இருக்கு, உபாகமம் 18:18, 18வது அதிகாரத்துல 18வது வசனம். நான் அவர்களுக்கு உங்களுடைய சகோதரர்களில் ஒருவர் போன்று உனக்கு போல ஒரு தீர்க்கதரிசியை எழுப்புவேன். நான் என் வார்த்தைகளை அவன் வாயில் ஊற்றுவேன். நான் அவனுக்கு என்ன கட்டளையிட்டானோ அனைத்தையும் அவர் பார்வையில் அறிவிப்பார். இந்த வசனம் உபாகமம் 18வது அதிகாரத்துல 18வது வசனங்களை எடுத்து படிச்சு பார்த்தா நம்மளுக்கு தெரியும். இந்த வசனம் வந்து என்ன சொல்லுதுன்னா, மோசே தீர்க்கதரிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து ஒரு சுவிசேஷம் ஒரு சொல்றாரு. என்னன்னா, உனக்கு பின்னாடி ஒரு தீர்க்கதரிசி வருவார். அவர் வந்து பாத்தீங்கன்னா இஸ்மவேலர்களுடைய சந்ததியிலிருந்து தோன்றுவார். இஸ்மாயில்கள், இஸ்மவேலர்கள், இஸ்மாயிலர்கள் அப்படின்னா என்னன்னா, இஸ்மாயிலர்கள் அப்படின்னா இப்ராஹிம் நபிக்கு வந்து இப்ராஹிம் நபிக்கு 2 குழந்தைகள் இருந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ்மாயில், இஸ்காக். அதுல வந்து பாத்தீங்கன்னா இஸ்காக் அவருடைய வழியாக வந்தவர் தான் ஈசாக்கு, அவர் வழியாக வந்தவர் தான் நபி தான் யாக்கூப் நபி. யாக்கூப் நபிக்கு வந்து 12 குழந்தைகள் இருந்தாங்க. அந்த 12 குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ராயில் சமூகம் என்று அழைக்கப்பட்டாங்க. ஏன்னா யாக்கூபுடைய பேரே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ராயில், அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ராயல்னு இன்னொரு பேர் இருக்கு. அதனால யாக்கூபுடைய சந்ததியர்கள் வந்து 12 பேர், அவங்க குடும்பம் வந்து இஸ்ராயில் சமூகம் என்று அழைக்கப்பட்டார்கள். அது மாதிரிதான் இஸ்மவேலர்கள் யாருன்னா இப்ராஹிம் நபியோடைய இப்ராஹிமினுடைய மகன், முதல் மகன் இஸ்மாயில், அவருடைய அவருடைய சந்ததிகளை தான் இஸ்மவேலர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. இந்த வசனங்கள் வந்து உபாகம வசனத்தை நம்ம படிக்கும் போது அவங்க வந்து இஸ்ரவேலருடைய சந்ததியில் வந்து இன்னொரு தீர்க்கதரிசி வரமாட்டாரு, இஸ்மவேல் அவருடைய இஸ்ரவேலுடைய சகோதரர்களுடைய மத்தியில் தோன்றுவார். அப்படின்னா இஸ்மவேலருடைய சந்ததியிலிருந்து தான் தோன்றுவார். இஸ்மவேலர்கள் வழியாக வந்து ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி யாருன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா முகமது நபியை வந்து குறிக்கக்கூடிய வசனம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் அல்லாஹ் சொல்றான், இயேசுவின் உதாரணம், இயேசு யூதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நபி உஜைர் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்றாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து இயேசு வந்து அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்றாங்க. நபி உஜைர் அப்படி யாருன்னா அவரை பத்தி நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவரை பற்றி சொல்லப்படுது. நபி உஜைர் அந்த காலகட்டத்தில் யூதர்களுடைய காலத்துல நபி உஜைர் வாழ்ந்த காலகட்டத்தில் யூதர்களுடைய வேதங்கள் பழைய ஏற்பாடு தோரா வந்து அழிக்கப்பட்டது. ஒரு மன்னர் வந்து என்ன பண்ணாரு, அதை அழிச்சார், எரிச்சார். அதனால நபி உஜைர் வந்து என்ன பண்ணாருன்னா அவர் வந்து அந்த பழைய ஏற்பாடு தோரா வேதத்தை முழுமையாக மனப்பாடம் பண்ணியிருந்தார். அதனால அவர் வந்து அவர் மூலமாக இந்த இறை வேதங்கள் வந்து புதுசாக வந்து கொண்டு வந்தாங்க என்பதை வந்து நம்ம நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் வந்து அல்லாஹ் வந்து குரான்ல வந்து சொல்றான். அவங்க என்ன பண்ணாங்க, யூதர்கள் வந்து என்ன பண்ணாங்க, பழைய ஏற்பாடு வேதத்தை வந்து முழுசா மனப்பாடம் பண்ணியிருக்காரு, இவர் இறைவனுடைய மகன் அப்படின்னு சொல்லி அவர் மரணிச்ச பின்னாடி அவரே வணங்க ஆரம்பிச்சாங்க. அதனால அல்லாஹ் வந்து குரான்ல வந்து தெளிவா சொல்றான், யூதர்கள் வந்து தவறிழைத்தாங்க. என்ன தப்பு பண்ணாங்க, நபி உஜைரை வந்து இறைவனுடைய மகன் என்று சொல்லி வணங்கினாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் வந்து தவறிழைத்தாங்க. என்ன பண்ணாங்க, இயேசு இறைவனுடைய மகன் என்று சொல்லுகிறாங்க, வணங்குறாங்க. நீங்கள் வாயால் கூறும் கூற்றையாகும், இது வந்து உண்மை கிடையாது என்பதை வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் வந்து குரான்ல வந்து சொல்றான். மேலும் இஸ்லாமிய சமூகத்தை பற்றி ஒரு முன்னறிவிப்பு வந்து பைபிள்ல வந்து நம்ம பார்க்கலாம். அந்த வசனத்தை வந்து நான் படிக்கிறேன். யோவான் வசனம், யோவான் 4வது அதிகாரத்துல வசனம் 21 22. யோவான் 4ல 21 22 படிச்சோம்னா 20ல இருந்து 23 வரைக்கும் படிக்கிறேன். ஒரு ஸ்திரீ வந்து கேட்கிறாங்க. அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீ தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். எங்கள் பிதாக்கள் இந்த மலையினை தொழுது கொண்டு வந்தார்கள். இங்கே எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றார். அதற்கு இயேசு, ஸ்திரீயை, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமில் மாத்திரமல்லாம எங்கும் பிதாவை தொழும் காலம் வரும். இயேசு வந்து சொல்லியிருக்காரு, ஒரு பெண்ணிட்ட சொல்றாரு, நீங்க வந்து இந்த மலையில மட்டும் தொழும் காலம் கிடையாது, பின்னாடி ஒரு காலம் வரும், இறைவனை வந்து எங்கும் தொழும் காலம் வரும். இந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர்களை வந்து குறிக்கூடிய வசனம், இஸ்லாமிய சமுதாயத்தை குறிக்கக்கூடிய வசனம். தேவனை வந்து எங்கும் தொழக்கூடிய மக்கள் யாரு? இஸ்லாமியர்கள் தான். ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுகை கடமையா இருக்கு. நம்ம எந்த இடத்துல இருந்தோமோ அந்த இடத்துல நம்ம தொழுகிறோம். இப்ப வந்து நம்ம பஸ்ல போனாலும் சரி அங்க பார்க்கலாம், முஸ்லீம்கள் வந்து தொழுவாங்க, பஸ்ல உட்காந்துட்டே தொழுவாங்க. ட்ரெயின்ல பார்த்தோம்னா ட்ரெயின்ல வந்து தொழுதுகிட்டே இருப்பாங்க. கப்பல்ல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ரோட்ல இருந்தாலும் சரி, ஒரு இடத்து அந்த டைம் வந்த உடனே தொழுவக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். தேவனை எங்கும் தொழுவக்கூடிய காலம் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை குறிக்கக்கூடியது. இயேசு வந்து இது முன்னாடியே வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இஸ்லாமிய சமூகத்தை பற்றி இதை முன்னறிவிப்பு. இது வந்து கிறிஸ்துவர்கள் வந்து செய்யறாங்களா அப்படின்னு பார்த்தா இறைவனை வந்து எங்க பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து சண்டே மட்டும் தான் தொழுகை, கூட்டு தொழுகை வந்து சண்டே மட்டும் தான், அது வந்து சர்ச்சில் போய் தான் பண்ணுவாங்க. இது வந்து கிறிஸ்துவர்கள் வந்து குறிக்கக்கூடிய வசனம் கிடையாது. இந்த வசனம் வந்து இஸ்லாமியில குறிக்கக்கூடிய வசனம் என்பதை நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகம் வந்து தவறிழைத்தால் உன்னை அல்லாத இன்னொரு சமூகத்தை உருவாக்குவேன். இந்த பைபிள்லையும் வசனம் இருக்கு, குரான்லயே வசனம் இருக்கு. இறைவன் சொல்றான், யூதர்கள் வந்து தவறிழைத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? காளை கன்றை வந்து கடவுளா எடுத்து வணங்கினாங்க. அப்புறம் நபி உஜேரை வந்து கடவுளா சொல்லி வணங்கினாங்க. அதே மாதிரி தான் கிறிஸ்துவர்களும் தவறிழைத்தாங்க. இயேசு வந்து கடவுளா, இறைவனுடைய மகன், கடவுள் என்று சொல்லி வணங்கினாங்க. அதனாலதான் இறைவன் வந்து பாத்தீங்கன்னா யூத சமுதாயத்தை விட்டுட்டு என்ன பண்ணான்? இயேசு அனுப்பி இயேசு மூலம் இன்னொரு சமுதாயத்தை உருவாக்கிட்டான். இறைவன் வந்து ஒரு சமூக மக்கள் தவறளித்தா அந்த சமுதாயத்திலேயே வந்து சீர்திருத்தம் பண்ண மாட்டான். அந்த சமுதாயத்தை விட்டுட்டு இன்னொரு சமுதாயத்தை தான் இறைவன் வந்து உருவாக்குவானா சொல்றான். பைபிள்லையும் சரி குரானும் சரி, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். யூதர்கள் தவறளித்தாங்க. அதனால வந்து அல்லாஹ் வந்து இயேசு அனுப்பி அவங்க மூலமா கிறிஸ்துவ சமுதாயத்தை வந்து இறைவன் வந்து உருவாக்கிட்டான். கிறிஸ்துவர்களும் தவறளித்தாங்க. என்ன தப்பு பண்ணாங்க? இயேசுவை கடவுள்னு சொல்லி வணங்கினாங்க. அதனாலதான் அல்லாஹ் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அவர் மூலமா இஸ்லாமிய சமுதாயம், முஹம்மது நபியுடைய சமுதாயம் தான் அனுப்பினான். இந்த வசனங்களை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம தெளிவா சொல்லலாம். அதுக்கப்புறம் அல்லாஹ் அந்த குரான்ல வந்து சொல்றான், இறுதி சமுதாயம் வந்து இஸ்லாமிய சமுதாயம் தான், முஹம்மது நபியுடைய சமுதாயம் தான் இறுதி சமுதாயம். இதுக்கப்புறம் எந்த சமுதாயம் வந்து வராது. இறுதி தூதர் வந்து முகமது நபி தான். இதுக்கப்புறம் எந்த தூதரும் வர மாட்டாங்க. இறுதி வேதம் வந்து குரான். இதுக்கப்புறம் எந்த வேதமும் வராது. குரான் வந்து 1400 வருஷம் ஆச்சு. இதுக்கப்புறம் எந்த சமுதாயம் வரல, இதுக்கப்புறம் எந்த இறை தூதரும் வரல. அதனால வந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். குரான் வந்து பாத்தீங்கன்னா சொல்றது வந்து 100% வந்து நிரூபணமாயிருக்கு. ஓகேவா? மேலும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யூதர்கள் வந்து தவறிழைத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? இறை தூதரை வந்து கடவுளாக்கிட்டாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவர்களும் தவறிழைத்தாங்க, அவங்களும் இறை தூதரை கடவுள் ஆகிட்டாங்க. அதே மாதிரி என்னை நீங்க வணங்காதீங்க அப்படின்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து மூமி நபியோடைய உருவப்படம் கூட இன்னமும் வெளிவராம இருக்கு. அதே மாதிரி மூமி நபியோட உருவப்படம் கொடுத்தானே முஸ்லிம்கள் வந்து அவங்கள வணங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தை வந்து வெளியிடாம இருக்காங்க. அன்பான கிறிஸ்துவ சகோதரர்களே, என்னோட ஆராய்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா பைபிள் குரானை படித்து நான் வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த செய்தியை வந்து நீங்கள் வந்து படிங்க, நீங்களும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இறைவன் வந்து திருத்தம் என்பது கிடையாது. இறைவன் என்பது தனித்தவன் தான். அவனை மட்டும் வணங்கினால்தான் நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று நான் கூறி என்னுடைய உரையை நான் முடிக்கிறேன். இந்த செய்தியை பார்க்கக்கூடிய அனைத்து கிறிஸ்துவ சகோதரர்களுக்காகவும் எல்லாம் உள்ள இறைவன் நான் வேண்டுகிறேன். அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நேராக நான் வழியை காட்ட வேண்டும் என்று வேண்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.